அடுத்தது தனக்காரகன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். பொன்னவன் என்று சொல்லுவாங்க. பொன் என்றாலே தங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ அந்த குரு பகவானை அவங்க சேவிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அது இல்லைன்ற போது குரு பகவானை எப்போதுமே நம்ம வந்து ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு காசு தங்குறதோட மட்டும் இல்லாம காசும் வந்துகிட்டே இருக்கும் ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது நான் சொன்ன ஸ்தானாதிபதி, அப்புறம் சுக்கிரன். சுக்கிரனும் வந்து ஒரு ஆடம்பரத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அப்படின்னும் போது சுக்கிர பகவானுக்கு வந்து வெள்ளிக்கிழமைனாலே லட்சுமியை குறிக்கக்கூடியது. சுக்கிரனுக்கு மகாலட்சுமி தாயாரை தான் சொல்லுவாங்க. ஸோ மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல மகாலட்சுமி சின்னதா ஒரு போட்டோ அல்லது வெள்ளி நாணயம் மாதிரி இருக்கும். அதே வந்து ஒரு சில்வர் கலர்ல ஒரு காயின் வந்து சுவாமி படத்துல வச்சுட்டு நீங்க டெய்லி வந்து அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்க செய்யும் பொழுது அன்னைக்கு காலையில ஆரம்பிங்களேன், அங்க வந்து ஒரு நெத்தில இட்டுட்டு நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பணம் வந்து வர்றதுக்கு அது ஒரு ஆகர்ஷணம். ஆகர்ஷணம் என்றால் ஈர்ப்பு விதிகள் என்று சொல்லலாம். ஸோ எதை நீங்க நோக்கி போறீங்க, காலையில எழுந்தோடனே பணத்தை பாருங்க, பணம் வந்து கொட்டும் நிச்சயமாக.